மலையாளத்தில் முன்னணி நடிகையாக ஜொலிச்சிட்டு வரவங்க தான் malavika menon. தமிழில் இவன் வேறு மாதிரி, விழா, பிரம்மன், வெத்து வேட்டு, நிஜமா நிழலா, பேய் மாமா, அருவா சண்டை போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த சூழலில் நடிகை malavika menon சினிமா வாழ்க்கையை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் முதல் முதலாக நடித்தது நித்ரா அப்படிங்கிற மலையாள படத்தில் தான். அப்போ எனக்கு பதினாலு வயசு. சின்ன பொண்ணாக இருக்கிறதால இயக்குனர் ஹீரோயினுக்கு தங்கச்சியாக என்னை நடிக்க வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானேன். அதில் நிறைய சவாலான காட்சிகளில் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. சிரமமாக இருந்துச்சே தவிர பெரிய அளவில் கேலி பேச்சுகள் எதுவும் வரல. மலையாள படங்களில் பெரிய அளவில் கவர்ச்சியாக நடிக்க முடியாது. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களும் பெருசாக வராது. ஆனால் தமிழ் தெலுங்கில் அப்படி நடிக்கலாம். இது வரைக்கும் முத்த காட்சிகளை நடித்ததே கிடையாது. அப்படி நடிக்கிறதுக்கும் கேட்டிருக்காங்க. கதைக்கு ரொம்ப அவசியப்பட்டால் அது பேசப்படும் காட்சியாக இருந்தால் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நடிக்கிறதுல தப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க மாளவிகா. அப்படி படம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.